அரசு பள்ளிகளில் 1768 இடைநிலை ஆசிரியர் பதவிகளை நேரடியாக நிரப்புவதற்கான அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் கடந்த பிப்ரவரி 9ஆம் தேதி வெளியிட்டது. இதற்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு மார்ச் 15ஆம் தேதி முடிவடைந்தது. இதற்கிடையே விண்ணப்பதாரர்களின் கோரிக்கை ஏற்று ஆன்லைனில் விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் மார்ச் 20 வரை நீட்டிக்கப்பட்டது. இடைநிலை ஆசிரியர் போட்டித் தேர்வு ஜூன் 23ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்தேர்வுக்கு 26,506 பேர் விண்ணப்பித்துள்ளதாக ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் செயலாளர் VC Rameswarar Murugan தெரிவித்துள்ளார். இதனிடையே அரசு பள்ளிகளில் இடைநிலை ஆசிரியர் பதவியில் 5000த்திற்கும் மேற்பட்ட காலியிடங்கள் உள்ளதால் பணியிடங்களின் எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இதுபோன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.